என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு இந்த மார்க் ஆண்டனி படத்தில் எஸ்.ஜே. சூர்யா சில்கை கண்டோட ஒரு ஆட்டம் ஆடுவாப்புல உள்ளுக்குள்ள அடியே, அதே மாதிரி இந்த கிப்ளி இமேஜை வந்து ChatGPTயில் போட்டு ஆடு ஆடுன்னு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவன் CEO கடந்து அலறான். அவன் டேய் கொஞ்சம் நிப்பாட்டுக்கடா, கொஞ்சம் மெதுவாக பண்ணுங்கடா, கொஞ்சம் நேரம் கொஞ்சம் கேப்பு விடுங்கடா ப்ளீஸ்டா அப்படின்னு கெஞ்சுறான். அவன் ஒட்டுமொத்த வேர்ல்டு அந்த CEO பார்த்து அவன் கிடக்குறான்டா வைரட்டி கிப்ளியோட அருமை அவனுக்கு என்னடா தெரியும், சான்ஸை விட்டுறாதடா இருப்பேன் போட்டு அடித்து கிழிக்கடான்னு சொல்லி ஊடு பூரா வேர்ல்டு பூரா அடித்து கிழிச்சுக்கிட்டு இருக்காயப்பா. ChatGPT கொஞ்சம் கொஞ்சமாக அதோட கடைசி நாட்களை எண்ணிக்கிட்டு இருக்கு. ஐயையோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு வடிவேலு ஸ்டைலில் ChatGPT CEO அலறிக்கிட்டு இருக்கா. ஐயோ என் கண்ணு முன்னாடியே சர்வர்லாம் பற்றிக்கிட்டு எரியுது, நான் கஷ்டப்பட்டு உருவாக்குறதை இவங்க கதற கதற கற்பழிக்கிறாங்களே, அவங்கள சொல்லி யாரையாவது நிறுத்த சொல்லுகிறா, டேய் நிறுத்துக்கிறா வேணாண்டா, என் கம்பெனி தாங்காதடா, கண்ணு முன்னாடியே கடையை காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு ChatGPTயோட CEO கதறிக்கிட்டு 7:30 மணிக்கு வேணாம்டா தாங்காதுடா சொல்ல கேளுங்கடா அப்படின்னா, இல்லை வேணாம் காசு வாங்கில்ல கதறா, நாங்கள் அப்படித்தான் செய்வோம். அதுலேயும் அவன் ஏன் அந்த கமெண்ட் எல்லாம் பார்க்கணுமே, இப்போத்தான் அவனை டார்ச்சர் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் போட வரேன்னு ஒருத்தன் போட்டிருக்கான், தொங்கிருச்சு. அதில் இந்த ஜிப்ளிஃபையா ஜிப்ளி அந்த கேரக்டர் தான் திடீர்னு வந்து பயங்கரமாக அத்தனை பேர் வேர்ல்டு இருக்க அத்தனை பேர் ஒரே நேரத்தில் அவங்க அவங்க இமேஜை வந்து அந்த இமேஜ் அந்த கார்ட்டூன் டைப் இமேஜ் அதை மாற்றிக்க வேண்டியது. அதை மாற்றுறதுக்காக ஒட்டு மொத்தமாக அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் கிளம்பியிருக்காங்க. கதறி வேர்ல்டு பூரா ChatGPTயை கேங்கரை கேப் விடாமல் பண்ணியிருக்காங்க. அது பாவம் எங்கள் எம்ப்ளாயிக்கு தூக்கம் வேண்டாம்ப்பா, நாங்களும் எவ்வளோ தாண்டா ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்ற. 7:30 மணிக்கு உனக்கு என்னடா தூக்கம்? இதெல்லாம் நீ கை நீட்டி காசு வாங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இப்போ கதறி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கேன், போயிட்டு அதை டெலிவரி பண்ணுற வேண்டிய எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு செஞ்சுருக்கேன் சார். இன்னும் சொல்ல போனோன்னா இப்படி ஒரு ரிக்வஸ்ட்டை அந்த ஆள் கொடுக்காத வரைக்கும் ஓரளவு அடித்தாங்க. எப்போ அந்த மனுஷன் வாயை திறந்து டே என்னால் முடியலடா வலிக்குதுடா அப்படின்னு சொன்னாப்லையோ அப்போத்தான் வேகமாக ஒன்று தானே கொடுத்தேன், இப்போ நான் உனக்கு ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்று கொடுப்பேன். என் செத்து போன தாத்தாலாம் இருக்கார், அவர் ஃபோட்டோவெல்லாம் ஜிப்ளிஃபை பண்ணி எனக்கு நீ இப்போ அனுப்பு, வேலை செய்கிறா, அதுக்கு தாண்டா நான் உங்களை வச்சுருக்கேன், எங்களை வச்சு மட்டும் சம்பவம் அடிக்கிறீல்ல, இப்போ செய்ய அப்படின்ட்டு செய்யி செய்யின்னு செய்கிறாரான்னு கேட்காதீங்க. இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கு, நிற்காம போயிட்டு இருக்கும் பாருல வடிவேலு. ஐயோ நிற்க மாட்டேங்குது, வீங்கி வெடிச்சு போகிற அளவுக்கு லிட்டரலாகவே சர்வர்லாம் வந்து உருக ஆரம்பிச்சிருச்சா. ஹீட்டு ப்ராசஸ்ஸு எவ்வளோதான் அதுவும் லோடு தாங்கும். ஆனால் ChatGPTயை யூஸ் பண்ணுங்கள், ChatGPTயை இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், காசு கொடுத்து வாங்கிக்கங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்கள் செய்வோம். நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன, கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த நீ இந்த மாதிரி இந்த நீ இந்த கையை பிடிச்சி தொங்கு, நான் எவ்வளோ ஸ்ட்ராங் பாடின்னு பாரு அப்படின்னா இப்போ எல்லாரும் பிடிச்சி தொங்குறாங்க. இப்போ வலிக்குது கிழிக்குதுன்னா விட்டுருவாங்களா என்ன? உன்னைய முழுசாக சிதைக்காம அவங்க விட மாட்டாங்க. வெறி கொண்டு திரியிறாங்க சார். இப்போ இன்னும் சொல்லப்போனால் இவர் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த ஜிப்ளின்றதே வந்து நமக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சது. நம்ம அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக இதையெல்லாம் யூஸ் பண்ணுற அளவுக்கு அறிவு இல்லைன்னு வைங்கள. ஆனால் என்ன தான் அந்த ஜிப்ளி அப்படின்னு பார்க்கல, அதை பார்த்ததுக்கப்புறம் எனக்கே இப்போ ஆசையாக இருக்குது, நானும் ChatGPTயை சப்ஸ்கிரைப் பண்ணலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைப்பா, பண்ணிவிட்டு ஒரு 10 ஃபோட்டோவை நம்மளும் போட்டு வைப்போம். என்ன இப்போ நம்ம இதில் தான் அழகாக இருக்க மாட்டேங்கிறோம், அதில் யாவது கொஞ்சம் அழகாக இருப்போம். சர்வரு ஓகே, அவ்வளோதான். பழைய நம்ம அந்த கப்பல் வியாபாரி ஒருத்தர் இருப்பார்ல, பழைய இரும்பு சாமான் ஈயமுத்தாலைக்கு பெருச்சவனா அந்த பக்கம் வந்தால் வர சொல்கிறேன், பார்த்து போட்டு.